ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துக்கான பட்ஜெட் நம்ம போட்டேங்க. என்னென்ன பட்ஜெட் போட்டிருக்கேன் அப்படிங்கிறது நம்ம கடைசியாக பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருள்லாம் இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம எப்போதுமே சீக்கிரமாக வாங்கிடுவோம். மாதம் வந்து ஒன்றாந்தேதியிலேருந்து சும்மா ஒரு மூணு தேதிக்குள்ளே நம்ம வாங்கிடுவோம். இந்த மாதம் வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நம்ம பொறுமையாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வேறு ஒரு ரீசன், கொஞ்சம் நம்ம வந்து உடம்பு சரியில்லை, அந்த ரீசனுக்காகவும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இந்த தடவை. ஓகேங்களா? இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது நம்மளோட கடமை இல்லைங்களா? அந்தந்த மாதத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நம்ம வந்து சரி ஓகே நம்ம வாங்கிடலாம் அப்படிங்கனால இன்றைக்கி வந்து பட்ஜெட் போட்டு கொடுத்துட்டேன். இது மட்டும் இப்போதைக்கு வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சது இல்லாத பொருளெல்லாம் நான் எப்பயுமே சொல்லிட்டு தான் இருப்பேன். இத்தனை நாளாக பட்ஜெட் வீடியோ போடும் போதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பேன். மாதம் வந்து ஒரு பத்து பாஞ்சு தேதிக்கு மேலே என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம வீட்டில் இல்லையோ ஒவ்வொன்றா நம்ம வந்து லிஸ்ட்டை வந்து எழுத வச்சுருவேன். அப்போ தான் நம்ம வந்து சீக்கிரமாக வந்து மாதம் கடைசியில் வந்து நம்ம சீக்கிரமாக தெரியும், இந்த பொருள் தான் நம்மகிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரியும் நம்மளுக்கு தெரியும். நம்ம ஈஸியாக வந்து எழுதி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம வந்து இருபது தேதிக்கு அப்புறமா நம்ம கிச்சனில் என்னென்ன இல்லையோ அது மட்டும் நம்ம வந்து எழுதி கொடுத்துடலாம் அப்படிங்கிறனால டக்கு டக்குன்னு நம்ம வந்து எழுதி வச்சிட்டோம். யோசித்து யோசித்து எழுதுனேன். மீதி எல்லாம் இருக்குது வீட்டில். ஸோ இல்லைனாலும் நம்ம வந்து அப்புறம் எழுதிக்கலாம். ஏன்னா இந்த மாதம் வந்து பொங்கல் வருது இல்லைங்களா? அதனால் வந்து இந்த மாதத்துக்கு வந்து கொஞ்சம் தான் நம்ம வாங்கியிருக்கோம். மீதி வந்து நம்ம வந்து பொங்கலுக்கு ஏதாச்சும் வேணும்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டோங்க. இவ்வளோ தான் நம்ம வந்து இந்த மாதத்துக்கான மளிகை பொருள். ஓகேங்களா? மீதியெல்லாம் நம்ம வீட்டில் வந்து இருக்குது. இல்லாத பொருட்களை நம்ம வாங்கிக்கலாம்னால இவ்வளோ தான் நம்ம வாங்கியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் தாங்க நம்ம வந்து வாங்கியிருக்கோங்க. மீல் மேக்கர் வந்து எப்போதுமே நம்ம பிரியாணிக்கு போடுறதுனால நம்ம மாதத்துக்கு எப்படியோ வாங்கிடுவோம். மீல் மேக்கர் மட்டும் மாதம் மாதம் வாங்குற மாதிரி தான் நிலமை இருக்கும். ஸோ மீல் மேக்கர் வாங்கிட்டோம். பத்தி எல்லாம் வாங்கிட்டோங்க. சூடம் பத்தி, ஏன்னா இந்த தடவை வந்து சூடம் பத்திலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆகும். ஏன்னா ஒரு வாரம் பொங்கல் செலிப்ரேஷன் இருக்கிறதுனால ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆகும் இல்லைங்களா? ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் தான் ரெண்டு லிட்டர். நம்ம வந்து பாக்கெட்டில் வாங்குறது வந்து நம்மளுக்கு வந்து கட்டுப்படியே ஆகலை. நம்ம எப்பயுமே டின்னாக தான் நம்ம எடுப்போம். டின்னு எடுத்து நம்ம அந்த யூஸ் பண்ணாலும் நமக்கு வந்து நாலு அஞ்சு மாதம் தாராளமாக வரும். பாக்கெட்டில் வாங்குறதுனால எனக்கு ஏதோ கொஞ்சம் அதிகமாக ஆகிற மாதிரி ஃபீலிங் ஆகுது. இப்போ பா டின்னா வாங்குறதுனால ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கோங்க. பொட்டுக்கடலையும் நம்ம வாங்கியிருக்கோம். இது வந்து சிக்கன் மசாலா தான் வாங்கியிருக்கோம். மேக்ஸிமம் நம்ம வந்து மசாலாலாம் நான் அதிகமாக வாங்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேயே அரைச்சி போடுவேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சிக்கன் மசாலா வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன். மற்றது பொரியல் அந்த மாதிரிலாம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்குமே அப்படிங்கனால நான்வெஜ்ஜுக்குலாம் மேக்ஸிமம் நான் வந்து வீட்டில் பவுட்ரு பண்ணி தான் நான் போடுவேன். ஓகேங்களா? அடுத்தது வந்து பூண்டு. நம்ம வந்து பெரிய பூண்டாக என்னுடைய ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்ததுனால நான் எப்போதுமே சின்ன பூண்டு தான் வாங்குவேன். ஏன்னா சின்ன பூண்டு தான் இந்த அளவுக்கு தான் பூண்டே இருக்கும். அந்த பூண்டு தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பெரிய பூண்டு மலை பூண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மலை பூண்டெல்லாம் வந்து அவ்வளோக்கே வாசம் எது எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? இது தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டார். அப்புறம் பொங்கல் வைக்கிறதுல சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் முந்திரி திராட்சை எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நம்ம வந்து சூரிய பொங்கலுக்கும் மாட்டு பொங்கலுக்கு தான் நம்ம பொங்கல் வைப்போம் இல்லைங்களா? அதனால் இது மட்டும் போதும், கொஞ்சம் வாங்கினா போதும்ன்ட்டு. அப்புறம் எப்போதுமே மாதத்துக்கு வந்து நாலு துணி சோப்பு வாங்குறது மினிமம். ஏற்கனவே போன மாதத்துக்கு வாங்கினா ஒரு சோப்பு வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்தா பார்த்திங்கன்னா மிளகும் பட்டை தான் நம்ம வாங்கியிருக்கோம். அதாவது சாரி கிரா கிராம்பு பட்டை கிராம்பு பட்டையும் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இதுக்கெல்லாம் ரேட் எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கு வந்து உளுத்தம்பருப்பு தான் நம்ம வாங்கியிருக்கோம். ரெண்டு கிலோ உளுத்தம்பருப்பு. மாதத்துக்கு எப்போதுமே தேவைப்படக்கூடிய உப்பு தான் கல் உப்பு. இந்த மாதத்துக்கு வந்து ஆல்ரெடி இருக்குது. நம்ம ரேஷன் கடையில் வந்து உப்பு வந்து ஒரு பாக்கெட்டு வாங்கியிருக்கோம். ரெண்டு பாக்கெட், அதாவது என்னோடய கார்டுக்கும் மாமியார் கார்டுக்கும் இருக்குங்க. ரெண்டு பாக்கெட் இருக்குனால சரி எதுக்கும் வாங்கி வைப்போமே அப்படின்னாலே வாங்கியாச்சுங்க. இதுக்கு எல்லாமே அமௌண்ட் எவ்வளோ இருக்குது ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தலாங்க. உளுத்தம் பருப்பு வந்து இரநூத்தி முப்பது ரூபா ரெண்டு கிலோ போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போனா ஒரு கிலோவோட உளுத்தம் பருப்பு வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா. ஓகேங்களா? துணி சோப்பு எழுபத்தி ரெண்டு ரூபா. மீல் மேக்கர் வந்து ஐம்பது ரூபா. எண்ணெய் ரெண்டு லிட்ரு வந்து இரநூத்தம்பது ரூபா. ஒரு லிட்டருடைய எண்ணெய் விலை வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. ஓகேங்களா? பூண்டு வந்து கால் கிலோ தொண்ணூறுரூபாங்க. சிக்கன் மசாலா பதினெட்டு ரூபா. பூண்டு வந்து தொண்ணூறுரூபா. ரேட் அதிகம் தான் கொஞ்சம். சுக்கு ஏலக்காய் எல்லாமே பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன். முந்திரி திராட்சை பத்து ரூபாய்க்கு தான் நான் எழுதியே கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? பொட்டுக்கடலை வந்து அரை கிலோ வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா. கோல்கட்டை வந்து ஒன்று பெருசு, அது கோல்கட்டை ஒன்று பெருசு வந்து எழுபது ரூபா. கிராம்பு வந்து ஐம்பது கிராம் வந்து அறுபது ரூபாங்க. பட்டை வந்து ஐம்பது கிராம் இருபத்தி அஞ்சு ரூபா. உப்பு கல் உப்பு ரெண்டு பாக்கெட்டு இருபது ரூபா. சூடை இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? மொத்தம் நம்மளுக்கு வந்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வந்திருக்குங்க. நம்ம வந்து இனிமேல் தான் பட்ஜெட் போட்டு வாங்கியிருக்கோம். நீங்கள் எப்படி எப்படி வாங்குவீங்க அப்படிங்கிறது சொல்லுங்கள். கிராம்பு வந்து ரேட்டு அதிகமாக தான் இருக்குது. அறுபது ரூபாங்கிறது ரொம்ப அதிகம் தான். நம்ம வந்து சந்தையிலேயே இவ்வளோ இது தருவாங்க, பத்து ரூபா பாக்கெட்டு. பட்டை தாங்க கொஞ்சம் ரேட்டு கூடையாக இருந்தது. இப்போ என்னன்னு தெரியல, ரொம்ப அதிகமாகிடுச்சு. எது இருந்தாலும் விசாரித்து வாங்கணும். ஓகேங்களா? ஸோ எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதத்துக்கான மல்லிகை ஜாமான் எல்லாமே வாங்கிட்டோம். நீங்கள் எப்படி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொங்கல் வந்து எல்லாரும் இனிப்போடையும் நல்லா சந்தோஷமும் வாழணும்னு மனமார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.